Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். விஜயினுடைய ஆசை எப்படியாவது கரூருக்கு சென்று மீண்டும் அந்த மக்களை சந்தித்து நெஞ்சை நிமிர்த்தி நிற்க வேண்டும் என்பது அவருடைய ஆசை. இந்த ஆசையை அவரால் நிறைவேற்றி கொள்ள முடியவில்லை என்பதுதான் இப்போ செய்தி. இருபது லட்சம் ரூபாய் அவருடைய வங்கி கணக்கில் செலுத்தியாகிவிட்டது. நாற்பத்தி ஒரு குடும்பமும் பனையூருக்கு வரவழைத்து மகாபலிபுரத்தில் தங்க வைத்து நான் நாற்பத்தி ஒரு அறை ஏற்பாடு செய்து அந்த அறைகளிலிருந்து ஒரு வோல்வோ வண்டி மூலம், இரண்டு வண்டிகள் மூலம் விஜயினுடைய பனையூர் பங்களாவிற்கு, பனையூர் பண்ணையாரின் பங்களாவுக்கு அழைத்து வரப்படுகிறார். எம்ஜிஆர் யா பாதிக்கப்பட்ட மக்களை, வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை அல்லது ஏதாவது விபத்திலே பாதிக்கப்பட்ட மக்களை போயஸ் கார்டனுக்கு வர வரவழைத்து அவர் பார்த்ததே இல்லை. ராமாவரம் தோட்டத்துக்கு வரவழைத்து பார்த்ததே இல்லை. காரணம், அவர் பாதிக்கப்பட்ட மக்களை ஓடோடி சென்று பார்ப்பதுதான் மரபு, மரியாதை. ஆனால் விஜய்க்கு மரபும் தெரியவில்லை, மரியாதையும் தெரியவில்லை. மரியாதையை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆட்கள் புஸ்ஸி ஆனந்தோ, ஆதவர்ஜுன் ரெட்டியோ, அருண்ராஜோ விஜயை முழுமையாக அரசியல் மயப்படுத்த படம் முடியவில்லை. விஜய் புஸ்ஸி ஆனந்தால் வடக்கு பக்கம் இழுக்கப்படுகிறார், ஆதவால் தெற்கு பக்கம் இழுக்கப்படுகிறார், அருண்ராஜால் மேற்கு பக்கம் இழுக்கப்படுகிறார். யார் சொல்வது உண்மை, யார் சொல்வது சரியாக இருக்கும், யார் அரசியல் தெரிந்தவர்கள் என்று விஜயால் கண்டுபிடிக்க முடியவில்லை. காரணம், கணக்கு வாத்தியாருக்கு கணக்கு தெரிந்தால்தான் மாணவன் சரியாக கணக்கு போடுகிறானா தவறாக போடுகிறானா என்று ஆசிரியரால் கண்டுபிடிக்க முடியும். ஆசிரியருக்கே கணக்கு தெரியாது என்றால், அரசியல் கணக்கு தெரியாது என்றால் மாணவன் எதை சொல்லுகிறான் என்று அவரால் தெரிந்து கொள்ள முடியாது. புஸ்ஸி ஆனந்தை பொறுத்தவரை முதல் க கட்டம் இது நாற்பத்தி ஒரு பேர் மரண விபத்திலிருந்து காப்பாற்றி விட்டார்.
டெல்லிக்கு விஜயுடைய அரசியலை கொண்டு போய்விட்டார். தாவேக்காவுடைய அரசியலும் அன்றே டெல்லிக்கு போய்விட்டது, அமித்ஷாவுடைய கட்டுப்பாட்டுக்கு போய்விட்டது. அமித்ஷா, பாஜக, ஆர்எஸ்எஸ் என்ன செய்யும் என்பது விஜய்க்கே தெரியாது, விஜய் அப்பனுக்கும் தெரியாது, விஜய் தாத்தாவுக்கும் தெரியாது. கருணாநிதியை பாஜகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், எப்படியெல்லாம் கையாண்டது. கருணாநிதி சப்த நாடியும் ஒடுங்கி போய் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த பொழுது சிபிஐ அறிவாலயத்திற்கு மேல் சன் தொலைக்காட்சி அலுவலகத்தில் சோதனை செய்து கொண்டிருந்தது. குற்றவாளியான கருணாநிதியுடைய இரண்டாவது மனைவி தயாளு அம்மையாரை விசாரித்து கொண்டிருந்தது. அந்த சூழலில் கருணாநிதியோடு அறிவாலயத்தில் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தது. நாங்கள் தான் முடிவு செய்வோம் எத்தனை சீட்டுகள் என்று. அந்த சீட்டு நோட்டுகளும் கருணாநிதி இசைவாக வரல என்றால் மேல்மாடியில் தயாளு அம்மாள் மீது வழக்கு செய்ய வழக்கு பதிவு செய்யப்படும். ஸ்டாலின் அழகிரி மு க தமிழரசு அம்மா, செல்விக்கும் அம்மா, இந்த அம்மா மீது வழக்கு பதிவு செய்து சிறையிலே அடைக்கப்படும். இந்த சூழலில் கருணாநிதி கட்சியை காப்பாற்றி கொள்ளாமல் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றி கொண்டார். கட்சியை இழந்துதான் குடும்பத்தை காப்பாற்றினார். இது டூ ஜி வழக்கு நடந்த பொழுது காங்கிரஸ் அரசு செய்த திரைமறைவு வேலைகள். இப்போ கருணாநிதிக்கே இப்படி அல்வா கொடுத்த காங்கிரஸ், அங்கே இருக்கக்கூடிய அந்த பார்ப்பன அதிகாரிகள், கருணாநிதியையே பிடிக்காத பார்ப்பன அதிகாரிகள், காங்கிரஸில் இருந்த அதிகாரிகள் தான் இந்த மூளை. இப்பொழுது நேரடியாகவே பாஜக ஆர்எஸ்எஸ் இவர்களுடைய கட்டுப்பாட்டில் இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கிறது. இவர்களுக்கு தமிழ் இந்தியாவினுடைய தெற்கு பகுதியில் திமுக வரவிடவே கூடாது. திமுகவை எப்படியாவது அப்புறப்படுத்த வேண்டும். அப்படி அப்புறப்படுத்தினால்தான் இந்தியாவினுடைய தெற்கு கடைக்கோடி கன்னியாகுமரியில் திமுகவினுடைய அரசியல் முடித்து வைக்கப்பட வேண்டும். இதற்காக அதிமுக பாஜக விஜய் கூட்டணி உருவாக்கியே தீருது. பல அரசர்களை, பல ஆட்சி பீடங்களை மாற்றிய அரசியல் அந்த ஆர்எஸ்எஸ் அரசியல். நாலாயிரம் வருட காலமாக புத்த மதத்தை ஒழித்த அரசியல் அது. இந்தியாவிலே தோன்றிய புத்த மதம் இந்தியாவிலே காணாமல் போய்விட்டது. சீனாவிலும் ஜப்பானிலும் இந்தோனேஷியாவிலும் மலேசியாவிலும் சிங்கப்பூர் இப்படி கீழ்த்திசை நாடுகளெல்லாம் புத்த மதம் பரவி இருந்து இந்தியாவிலே புத்த மதமே இல்லாமல் செய்த இயக்கம் அந்த ஆர்எஸ்எஸ். இவர்களால் விஜயை கட்டுப்படுத்துவது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. எடப்பாடியை கட்டுப்படுத்துவது ஒன்றும் பெரிய கடினமான காரியம் அல்ல. மத்திய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இவர்கள் உத்தரவு பிறப்பித்தால் எதிர்த்து நிற்பதற்கு ஆளே இல்லை. இந்த சூழலில் விஜயுடைய ப பனையூர் பண்ணையார் அரசியல் பாதிக்கப்பட்ட நாற்பத்தி ஒரு குடும்பங்களும் பனையூர் பங்களாவிற்கு, பனையூர் பண்ணை வீட்டுக்கு வரவழைக்கப்பட்டு அவர்களை சந்தித்து படம் எடுத்து நான் அவர்களுக்கு நிவாரணம் அளித்து விட்டேன், அவர்களுக்கு நான் மன்னிப்பு கேட்டு விட்டேன், அவர்களுடைய குடும்பத்தை தத்தெடுத்து கொண்டேன். இப்படியெல்லாம் விஜய் கலந்துரையாடுவதற்கு கரூருக்கு போக முடியவில்லை. கரூரே பனையூருக்கு வந்திருக்கிறது. இந்த கேவலம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்கும். காரணம், சினிமா குட்டகையிலிருந்து தான் அரசியல் வருகிறது. சுகவாசிகள், கோடிகளில் சம்பளம், நினைத்ததை நினைத்த இடத்திலே கொண்டு வந்து தருவதற்கான ஆட்கள், பல கோடி ரூபாய் வர்த்தகம். இதுதான் அரசியல், இதுதான் சினிமா. சினிமாவில் நடித்தால் பல கோடி வரும், அரசியலில் நடிக்காமலே பல கோடி வரும். இந்த இரண்டு அரசியல் நிகழ்வுகளும் திராவிட இயக்கத்துக்கு சொந்தமானது. இந்த திராவிட இயக்கம் ஜெயலலிதாவையும் கருணாநிதியையும் கண்டுபிடித்து கொடுத்த இயக்கம். ஆகையால் அதே ஃபார்முலாவை விஜய் பயன்படுத்தி இப்பொழுது திமுகவை எதிர்க்கக்கூடிய அரசியல் சக்தியாக மாறியிருக்கார். ஜெயலலிதா கட்சி விஜயை ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்கிறது. திமுக கா ஜுரம் வந்து பாதி சட்டமன்ற உறுப்பினர்களோடு வெற்றி பெற முடியாதா என்ற கவலையிலே தே அது தோய்ந்து கிடக்கிறது. இதையெல்லாம் பற்றி கவலைப்படாத விஜய், நமக்கு திமுக அண்ணா திமுக இரண்டுமே பட்டுக்கம்பளம் விரித்து வரவேற்கிறது. ஆகையால் நாம் சொல்வதுதான் அரசியல், நாம் சொல்லுவதுதான் சட்டம், நாம் சொல்லுவது தான் வேதம். பாஜகவே நம்முடைய வரவேற்பை பார்த்து காத்து நிற்கிறது. இப்படியான மனநிலைக்கு விஜய் வந்துவிட்டார். அவ் விஜய்க்கு ஆழ்மணல் அரசியல், அடித்தட்டு அரசியல், ராஜதந்திர அரசியல் ஒன்றுமே தெரியாத ஒரு நபர். சரி, புஷிக்கு தெரியுமா? தெரியாது. ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியுமா? தெரியாது. முதல் தர அரசியல்வாதிகள் அல்ல, இவர்களெல்லாம் பின்னாலே ஒளிந்திருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். ஆகையால் விஜயை வழிநடத்த முடியாமல் திணறுகிறார்கள். விஜயோ இவர்களை கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் திணறுகிறார். விஜயை பொறுத்தவரை இந்த பனையூரிலே நாற்பத்தி ஒரு பேரை சந்திப்பது ஒரு மிகப்பெரிய துரதிருஷ்டம் என்றுதான் நாம் நினைக்க வேண்டும். காரணம், கரூருக்கு ஏன் போக முடியவில்லை, கரூரில் என்ன நடக்கிறது, இது கட்சிக்காரனே இப்போ சமூக வலைதளங்களில் பேசுகிறான். விஜயை சுற்றி ஒரு மர்ம வளையம் வைத்திருக்கிறீர்கள், யார் அந்த வளையம்? கட்சிக்காரன் சோசியல் மீடியாவில் இந்த கேள்வி எழுப்புகிறான். விஜய் கட்சிக்காரனே இந்த கேள்வி எழுப்புகிறான். ஏன் அவரை கரூருக்கு அழைத்து உங்களால் போக முடியவில்லை? இது என்ன ஓ பயங்கரவாத நாடா, தீவிரவாத நாடா, தலிபான்கள் வாழுகிற நாடா? உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் என்று நீதிமன்றங்களெல்லாம் நீங்கள் உடனடியாக கவனத்துக்கு வரக்கூடிய பல தீர்ப்புகளை கொடுத்திருக்கிறது. கரூருக்கு போக வேண்டும் என்றால் நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்தை நாடினால் நீதிமன்றம் இவரை பாதுகாப்பு கொடுங்கள், உடனடியாக டிஜிபிக்கு உத்தரவு பிறப்பிக்கக்கூடிய நிலையில் தான் நீதிமன்றங்கள் இருக்கிறது. ஆனால் இவர்கள் நீதிமன்றத்திற்கே போகவில்லை, கரூருக்கும் போகவில்லை, நீதிமன்றத்திற்கும் போகவில்லை. காரணம், கரூருக்கு போவதற்கு விருப்பமில்லை, நீதிமன்றத்திற்கு போவதற்கு விருப்பமில்லை. அப்பொழுது பனையூர் பண்ணையார் பனையூர் பண்ணையார் பனையூரை விட்டு போ பனையூரை விட்டு போவதற்கு அவருக்கு எது தடுக்கிறது? கரூரில் நடந்த அந்த அசம்பாவிதம் பல நெருக்கடிகளை அவருக்கு கொடுத்திருக்கிறது. அதன் மூலம் அவர் பல விஷயங்களை மறக்க நினைக்கிறார் விஜய். ஆனால் சிபிஐ பல விஷயங்களை திறக்க முயற்சிக்கிறது. திறப்பதா மறப்பதா இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இதை இப்போ முதல் தரம் ஆதவ் அர்ஜுனா டெல்லி வழியாக விஜய் காப்பாற்றப்பட்டிருக்கிறார். ஆனால் தொடர்ந்து காப்பாற்றப்படுவதற்கு ஆதவ் அர்ஜுனா இனி முயற்சி எடுக்க மாட்டார். காரணம், கொஞ்சம் வேடிக்கை பார்ப்போம், விஜய் என்ன செய்கிறார் என்று வேடிக்கை பார்ப்போம். நம்ம நம்முடைய முக்கியத்துவத்தை அவர் உணர்ந்தால் உதவி செய்வோம், உணரவில்லை என்றால் விட்டு விடுவோம். இப்படியான மனநிலையில் இப்போ ஆதவ் அர்ஜுனா வந்து விட்டார். விஜய சமூக வலைதளங்களில் நூற்றுக்கணக்கானவர்களை வேலைக்கு வைத்து அந்த நூற்றுக்கான கணக்கான நபர்கள் வைத்து பிழைப்புக்காக விஜயை தூக்குகிற பெயரில் அவர்களும் நிருபர்கள், ஊடகவியலாளர்கள் என்று சமூக வலைதளங்களை இயக்குகிறார்கள். இந்த சமூக வலைதள வலுதான் திமுகவை எதிர்த்து அடிக்கிறது. திமுக அஞ்சி நடுங்குகிறது.
ஆளுங்கட்சிக்கு இணையாக சமூக வலைதளங்களை வைத்திருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அவரிடம் வேலை பார்க்கிறார்கள். பெண் நிறுவனத்தில் வேலை பார்த்த பொழுது ஐந்தாண்டு கால அனுபவம் அவருக்கு இருக்கிறது. மாப்பிள்ளை சபரீசனோடு பல ஆயிரம் கோடிகளை அவருக்கு தாரை வார்த்து கொடுத்த அனுபவம் இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து விஜய்க்கு அந்த முயற்சிகளை செய்து கொண்டிருந்த பொழுது சபரீசனிடம் என்ன கசப்பான அனுபவம் ஏற்பட்டதோ அதே கசப்பான அனுபவம் தான் விஜயிடம் ஏற்பட்டிருக்கிறது ஆதவ் அர்ஜுனாவுக்கு. அங்கே மாப்பிள்ளையை மீறி அரசியல் செய்ய செய்ய முடியவில்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக முடியவில்லை, லாட்டரி கொண்டு வந்து விட முடியவில்லை. இங்கே அதே புஷியும் அதே அருள்ராஜும் ஜான் ஆரோக்கியசாமியும் விஜய் ஆதவ் அர்ஜுனா கட்டுப்பாட்டுக்கு போய்விடக்கூடாது, சமூக வலைதளங்கள் போய்விடக்கூடாது, இதை மீட்டெடுக்க வேண்டும், அவருக்கான முக்கியத்துவத்தை குறைக்க வேண்டும். இப்படியான முய ஒரு முயற்சியில்தான் விஜயை சுற்றி இருக்கக்கூடிய பல பேர் ஆதவ் அர்ஜுனாவை அந்நியப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இதை விஜய் தெரிந்து கொண்டாரா என்றால் தெரிந்து கொண்டதாக தெரியவில்லை. இந்த சூழலில் விஜய் கட்சி பாஜகவோடு அதிமுகவோடு இணைவதை தவிர வேறு வழி இல்லை. இந்த இணைப்புக்கான சாத்தியத்தை உருவாக்கியவரே ஆதவ் அர்ஜுனா தான். இதை புஸ்ஸி ஆனந்தோ அருண்ராஜோ ஜான் ஆரோக்கியசாமியோ உருவாக்க முடியவில்லை. காரணம், அவர்களுக்கு அந்த அனுபவமோ தொடர்பே இல்லை. அதன் விளைவு இன்று விஜய் முதல் கட்டமாக தப்பி இருக்கிறார், திமுகவிடமிருந்து தப்பி இருக்கிறார். டெல்லியிடம் மாட்டிக்கொண்டது தனி கதை. ஆனால் இந்த டெல்லி அரசியலில் மாட்டிக்கொண்ட விஜய் மீட்டெடுத்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? அந்த வாய்ப்பை தேட வேண்டியிருக்கிறது. தேடிக்கொண்டிருக்கிறார்களா என்றால் தேடவில்லை. இதுதான் இந்த விஜய் கட்சியினுடைய இன்றைய நிலை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.